ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, Pandian Stores season டூவில் அடுத்த ஒரு அதிரடியான ஒரு மாற்றம். ஸோ என்ன அப்படின்னா, நானுமே ரொம்ப நாளாக ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன், இந்த ஒரு சேஞ்ச் வந்து கண்டிப்பாக பிஎஸ் டூ வந்து டீம் வந்து பண்ணி ஆகணும். ஸோ அப்படின்னா மட்டும்தான் சஸ்டெயின் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஒன் ஆஃப் the விஷயம் தான் வந்து மியூசிக் டேரக்டர். ஸோ நியூவாக வந்துட்டு ஆதிப் அப்படின்ற ஒரு டேரக்டர் சார் தான் வந்துட்டு மியூசிக் டேரக்டர் வந்து பிஎஸ் டூவாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவருடைய மியூசிக் வந்து எனக்குமே ஓ தோ நல்லா இருந்தாலுமே பிஎஸ்க்கு வந்து அது கனெக்ட் ஆகலையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்குமே இருந்துச்சு. எஸ், அதை டீம் டீமே சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுமே ஆடியன்ஸோட ரெஸ்பான்சஸ்லாம் பார்த்து அதை கன்சிடர் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எஸ், இதுக்கப்புறம் நியூ டேரக்டராக, அதாவது பிஎஸ் ஒன்னுடைய ஓல்டு மியூசிக் டேரக்டர் கிரண் சாரே ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸாக ஒரு பாஸ்ட் ஒன் வீக்காகவே மியூசிக்ஸில் நமக்கு சேஞ்சஸ் தெரியுது. ஏன்னா பிஎஸ் ஒன்னுடைய அதே பிஜிஎம்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கவே நமக்குமே நல்லா இருக்குது. ஸோ நிறைய எபிசோட்ஸ் வைஸ் நிறைய சேஞ்சஸ் வந்திருந்தாலும் மியூசிக் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு டவுட்டாக இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். அதே போல் கொடைக்கானல் ட்ராக் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிஎஸ் ஒன்னுடைய செயல் குட்டி குட்டியாக வந்தாலும் பட் நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே எக்ஸாக்டாக கொண்டு போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் எடுத்து கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறையவே திங்க் பண்ணியிருக்காங்க. எஸ், பேரலாக ராஜு ஹீரோயினுடைய ட்ராக்குமே கொஞ்சம் வைஸாக மூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக வந்துட்டு அவங்களும் கொடைக்கானல் வர மாதிரி. ஸோ அதே போல் எப்பயுமே பிஎஸ்க்கு தெரிஞ்ச விஷயம் தான், போனால் ரூம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த பாண்டியனுடைய அந்த ஒரு கேரக்டரைசேஷன், ஸோ அவர் வந்துட்டு எப்படின்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டின ஹோட்டல் கூட இப்போ வந்து அடிச்சிட்டு இருக்காருன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி எபிசோட் பார்க்கும்போது நல்லா காமெடியாக வந்து கொண்டு போயிருந்தாங்க எல்லாருடைய கேரக்டருமே. மீனாவுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரென்ஸ். ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்ல எதுக்கு எடுத்தாலும் ஒரு பேசக்கூடிய ஒரு பொண்ணு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியாக நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுமே காட்டுறாங்க. ஸோ ஹோப் இதே மாதிரி அவங்க கண்டினியூ பண்ணணும். எபிசோட் மேக்கிங்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் என்னால் பார்க்க முடியுது டேரக்டர் சைட்லேருந்து. ஸோ இதே மாதிரி கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய விஷயமே கூட. இந்த ஒரு கொடைக்கானல் ட்ராக் முடிஞ்ச உடனே ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து அவங்க இறக்கணும். அப்போனா மட்டும்தான் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஏன்னா பேக் டு பேக் நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து விஜய் டிவியில் வர இருக்குது. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு Thangamagal and global villages serials மட்டும்தான். அது இல்லாமல் நிறைய சீரியல்ஸ் வருது. அதுக்கான அப்டேட்ஸுமே எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஒன் பை ஒன்னாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சீரியலுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சப்போர்ட்டும் டிஆர்பி ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ நான் மட்டும்தான் பிஎஸ் டூ வந்து எயிட் பிஎம்ல சஸ்டெயின் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி watch it on T V at eight o'clock. So மறக்காமல் பாருங்கள், ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருந்த வீடியோஸ். அந்த சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக பிஎஸ்ல ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு சஜஷன் கூட. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.